சனி பகவானின் பிறப்பு உங்களுக்கு தெரியுமா? சூரிய கடவுள் சூடான கடவுள். சூரிய பகவானின் முதல் மனைவி சந்தியா. சூரிய பகவானின் சூடு தாங்காமல் சந்தியா ஒரு முடிவு செய்தார். சூரியனை விட வலிமை உடையவளாக இருக்க வேண்டும் என்று காட்டுக்குள் தியானம் செய்ய போகிறாள். போறதுக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த நிழலான சாயா என்ற பெண்ணை உருவாக்கிவிட்டு இந்த சாயா சூரியனுக்கு மனைவியாக இருந்து ரகசியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. சாயா சூரிய தேவனுக்கு மனைவியா இருக்கணும்னு நினைச்சு சூரியனுடன் சேர்ந்து குழந்தையும் பெத்துக்கிறாங்க. சனி பகவான் பிறந்தார். சனி கருப்பா, குளிர்ச்சியா, சூடா, ஒளியா, புத்திசாலித்தனம் இல்லாம இருந்திருக்கிறார். இதை பார்த்த சூரிய பகவான் நம்மளுடைய குழந்தைதானா என சந்தேகப்படுறாங்க. சாயா சூரிய தேவன் கிட்ட சனி உங்களுடைய குழந்தைதான் என்று சொல்லியும் சூரியன் அதை கேட்கல. சூரிய பகவான் சனியை ஒதுக்கிட நினைத்தார். இதனால் கோபப்பட்ட சனி பார்த்த பார்வையிலேயே சூரியன் கருப்பா கரிஞ்சி போயிட்டார். சூரிய பகவான் தான் செய்த தப்பை உணர்ந்து சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்டு பழைய உருவத்திற்கு மாறினாராம். அதனால்தான் சனி பகவான் சூரியனை விட்டு தள்ளி இருக்கிறார் போல.